ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம எங்கு பார்த்தாலும் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது. அது சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மிக அதிகமாக பல இடங்களில் இருக்குது. அப்போ பொதுவாகவே வெயிலினுடைய தாக்கம் அதிகமாகும் பொழுது மனிதனுக்கு உடல் சோர்வும் மனச்சோர்வு ஏற்பட்டுரும். காரணம், நம்ம உடம்புல இருந்து அதிகமாக வியர்வை நீர் அதிகமாக வெளியே செல்ல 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 மீண்டும் உடலுக்கு அந்த நீரினுடைய தேவை அவசியமாக தேவைப்படுகின்றது. ஸோ அப்போ உடல் மனச்சோர்வு வராமல் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு எந்த மாதிரி ஒரு யோக பயிற்சிகளை இந்த வெயில் காலத்தில் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யோகம், யோகக்கலை, முத்திரைகள், மூச்சு பயிற்சி, ஆசனம் இவை அனைத்துமே குளிர்காலமாக இருந்தாலும் சரி, அதிகமான வெயில் காலமாக இருந்தாலும் சரி, உடல் அதற்கு ஏற்ப தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த யோகக்கலை. அப்போ நம்ம உடல் சோர்வு இல்லாமல் இருப்பதற்கு ஒரு முத்திரையும், மனச்சோர்வு இல்லாமல் இருப்பதற்கு ஒரு முத்திரையும், உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது மீண்டும் அதனால் நமக்கு விளைவுகள், பக்க விளைவுகள் வராமல் இருப்பதற்கு உரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே, குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் வரக்கூடிய அக்னி நட்சத்திரம், அது முதல் கட்டம், பின் அக்னி நட்சத்திரம் நிறைவு பெறுகின்ற அளவுக்கு நமக்கு வெயிலினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் நாம் தினமுமே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகளை, எளிமையான ஒரு யோகாசனங்களை காலை, மதியம், மாலை 3 வேளையும் பயிற்சி பண்ணுங்கள். 3 வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை 2 வேளை பயிற்சி பண்ணுங்கள். அப்படியும் 2 வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை ஒரு நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முத்திரைகளை மட்டும் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை 2 2 நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வெயிலின் காரணமாக உடல் சோர்வு, மனச்சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் ஆதிமுத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரலை நல்லா உள்ளே வச்சுக்கோங்க. 4 விரலை மெதுவாக மடிச்சுக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ உடல் சோர்வு வெப்பத்தினால் அதிகமாக இருக்கிறவங்க 5 நிமிடம் பயிற்சி பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2 நிமிடம். அந்த மூச்சு வெளியே போகும் பொழுது உடல் மனதில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல பிராண ஆற்றலை உள்வாங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய சிறுகுடல், பெருங்குடல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். அந்த உணர்வோடு பயிற்சி பண்ணுங்க. அப்போ பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு வெளியே செல்கின்ற பொழுது நமது உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம், உஷ்ணக்காற்று, உடல் சூடு உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல பிராணசக்தி உடலுக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது உடல் மனச்சோர்வு இந்த முத்திரையின் மூலமாக உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இந்த வெயிலின் காரணமாக சற்று வயதானவர்களுக்கு அதிகமான உடல் சோர்வு இருக்கும். அவர்கள் 5 நிமிடம் இந்த முத்திரையில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை நீர்த்தன்மையை அதிகரிக்கக்கூடிய வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனச்சோர்வு உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். பொதுவாக இந்த வெயில் காலத்தில் நீரினுடைய தன்மை அதிகமாக, ஸ்வெட்டிங் அதிகமாக வெளியே போகும். இந்த முத்திரை அதை சரி செய்கின்றது. மீண்டும் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புதுமையான ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றது. உடம்புல நீரினுடைய தன்மை சரியாக இருக்கும்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த வெயில் காலத்தில் உடல் மனச்சோர்வு அதிகமாக உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனம். பொறுமையாக கால்களை நீட்டி ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. இந்த வஜிராசனம் செய்யும் பொழுது இந்த வெயில் காலத்தில் உடல் மனச்சோர்வை நீக்குகின்றது. வஜிராசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. 2 கால் சேர்த்துக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல் சூடு இந்த வஜ்ராசனத்தின் மூலமாக சமமாகுவதாக எண்ணுங்கள். அந்த மூச்சிலேயே கவனம் செலுத்துங்க. இந்த வஜ்ராசனத்தில் 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் இருக்கலாம். முதல்ல பயிற்சி பண்ணுறவங்க 30 செகண்ட் இருங்க. அப்படி 60, அப்புறம் 1 நிமிடம் வரைக்கும் 2 நிமிடங்கள் வரை இந்த ஆசனத்தில் இருக்கலாம். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி சசங்காசனம். மூச்சு வெளியே விட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க, முட்டியில் வச்சுக்கோங்க. 2 கையும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த வெயில் காலத்தில் இந்த ஆசனம் செய்யும் பொழுது உடல் சோர்வு, மனச்சோர்வு நிச்சயமாக நீக்கப்படும். உடலுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கும். இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து அர்த்த பத்மாசனம். சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணக்காற்று அனைத்தும் அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல பிராணசக்தி உடல் முழுக்க செல்வதாக எண்ணுங்கள். இப்போ ஆதி முத்திரை கட்டை வரலும் மடிச்சுக்கோங்க. 4 வரலும் அப்படி மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. அந்த மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள்.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலை கட்டும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த பிராணமுத்திரை ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராண ஆற்றலை கொடுப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் வெளியேறுவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல பிராணசக்தி நமக்குள்ளே இறங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இந்த வெயில் காலத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அழகாக காலை, மாலை, மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நிமிர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. முடிந்த அளவு பழ ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க, மோர் அதிகமாக எடுத்துக்கோங்க, நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எண்ணெய் பண்டங்களை இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக வெயிலின் தாக்கம் நமக்கு குறையும். உடல் மன சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். ஆரோக்கியம் நம் கையில். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.